போடான்னு போட்டுக்காண்டு தெரியலை என்ன பெரியோ அண்ணா அண்ணா கேட்டே வர்றேன். அண்ணன் பேர் தேவைடா கேடா என்னடா வாடா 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 பேடி பேட உறிஞ்சு ஓடுவேடா பார்த்து பாரு.
என்ன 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 கூட காய்க்கிற? இல்ல என்ன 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 கூட காய்ச்ச? என்ன கூட காய்ச்ச?
என்னடா
என்ன கூட காய்ச்ச?
மூக்கு சப்பாடு உனக்கு.
சரி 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 சரி, ஒரு நிமிஷம் நான் சரி
என்ன ஆச்சு?
அண்ணன் பேரு
சரி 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 சரி, விடு விடு.
அண்ணனா பட்டினா ஒளியாங்க இங்க
நேசனா இல்லை, இப்படி தான் இப்படி தான் இல்லை, நான் நம்புறது கடைசியில் நம்பார அப்படின்னு.
மாதள பிறந்த நான், மேனிப்பா ஹாஸ்பிட்டல் பிறந்த நான். எந்த பேர்
நீங்கள் ஆஸ்பத்திரியில் பிறந்தீங்க?
மரிதாஸ்
ஓ my God.
காத்தே கோழி கூட்டுக்குள்ள
ஒரு ஆட்டோ வந்து ஓடுறதுக்கு எங்களுக்கு முதல்ல என்ன தேவை?
லைசன்ஸ்
இல்லை, ஆட்டோ தேவை.
ஆட்டோ.
ஆட்டோ.
You watching in the time.
Yeah.
This area is a hot area, you see, out area.
So yeah, very, very, very hot area.
<laughs> That is so very, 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 very difficult.
Yeah. Yeah.
Disappointment is <laughs> age difficult.
Yeah, அவனை எவ்வளோ
You true come, yeah? You come no sad, come no sad. விளங்கு விளைக்கிறா கதைக்கிறது.
அதாவது உண்மையா நீங்க வரணும். நீங்க வரல அப்படின்னு சொன்னா நான் கவலைப்படுவேன்.
அதுதான் அதுதான்
தெய்வம் என்றால் தற்போதைய அண்ணா இருக்கிறான்.
இப்போ நான் பக்கத்துல நிற்கிறபடியா நான் ஓகே.
இல்லை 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 அப்படி
அப்போ இப்போ நான் எழுதுறது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. ஓகே, ரைட். முதலாவது சரியா? என்ன எழுத்து?
ஆளும் எழுதுறீங்க சொல்றது.
மற்ற கண்ணபுத்திரா
1 10 10 27.
அப்போ நீங்கள் எப்படி எனக்கு ஒரு
கொஞ்சம் போடுறேன். மூத்த பாவம் வச்சுக்கோங்க. அவங்க கேட்க நீ சும்மா நான் தரேன். நீ கதை
அதான் அப்போ நீங்கள் கொஞ்சம் என்ன ஒரு கொஞ்சம் ஆக்களோட சொல்லி கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணி ஆட்டம் வந்து எனக்கு புதுசாக இந்த ஆள் புதுசாக கேட்க வந்தப்போ புதுசாக தேவையில்லை, கொஞ்சம் பல செகண்ட் நான் கொஞ்சம் எடுத்தாங்க வந்து அந்த அந்த ஆட்டோ வந்து நான் வச்சு உழைச்சி கொள்வேன் என்னபடி.
அப்படியே நீ அந்த சித்த யார் குடும்பத்தை யார்? அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணா.
நாய்க்கினி
ஓகே, அப்போ என்ன சொல்கிறது, இப்போ ஒரு என்ன வழமையாக சொல்கிற விஷயம்தான். 10 நாளைக்கு பிறகு வந்து அக்னியை வந்து நாங்கள் நேற்று இது நம்ம வீடியோ காட்டினாங்க.
அதே மாதிரி வந்து இப்போ இன்றைக்கும் வந்துட்டு நானும் அக்கினியும் நிற்கிறேன். வந்து கவிதாஸ் வந்து வீடியோ எடுத்து நிற்கிறேன். அதே நேரம் எங்களோட வீட்டு இன்றைக்கு ஒரு கெஸ்ட் ஆள் வந்திருக்கிறார். அவர் வளமையாக வர கெஸ்ட் தான். என்ன அவர் வந்து செவ்வாய் வெள்ளியில் வர இன்றைக்கு வியாழக்கிழமை வந்திருக்கார். என்னதுக்காண்டி வந்தாருன்னு எனக்கு என்ன தெரியலை. நான் மொழிகளை பார்த்தா பயமாக கிடைக்கும், ஏதோ ஒன்று எதிர்பார்த்தா வந்திருக்கார் போல இருக்கு.
உண்மை உண்மை.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம நேசனை வச்சு தான் ஒரு விஷயம் வந்துட்டு கதைக்க போகிறோம். அது என்ன கதைக்க போகிறோம்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆனால் அக்கினிக்கு சில தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு.
ஓ, நீங்கள் இப்படி என் காய்ச்சி நீங்கள் வந்து
ஓ, அதனால் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ 10 நாள் வந்து எங்களோட வீடியோலையும் நிற்காத அப்படியா நார்மலாக வந்து அக்கினி வளமையாக நல்லா கதைக்கிறோம் தானே. இப்போ இன்றைக்கு வந்துட்டு 10 நாள் கழித்து வந்தால ஸ்டில் வந்து அவன் அந்த ஃபோமில் நிற்கிறான் அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு இப்போ நான் அக்கினிகிட்ட ஒரு 5 நிமிஷம் கொடுக்குறேன் இந்த வீடியோ என்ன மாதிரி அவன் காய்ச்சி கொண்டு போகிறான் அப்படின்றத பார்க்குறதுக்கு.
ஓ அதுதான்.
You can do whatever you want, even you can sing, you can dance, yeah, anything, yeah.
Anything more, anything more.
Oh, இதை yeah, even you can say news, you can read news.
It's a very difficult English if you tagging me.
Yes,
So you see the video, you watching in the time.
yeah, yeah.
This area is a hot area, you see, out area.
So yeah, very, very, very hot area.
<laughs> That is so very, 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 very difficult.
Yeah, yeah, very difficult. Yeah.
Ah, is the people, other people, another people. Into the people, the timing the too much. <laughs> Here they see work time,
What timing too much? I can understand. Yeah.
correct time, no, bad time. Bad time is
But
fast work, in work. That's area, that people, that people.
this, yeah.
Yeah, I can't believe it. Disappointment is <laughs> age <laughs> age
இங்கே அவன் எவ்வளோ நீட்டாக கொண்டு வரான் வீடியோ போய் யாருமா.
பிறகு
இல்லை இப்படி செய்ய மாட்டேங்குது. என்னென்னா இப்போ நீ வந்து உனக்கு தெரிஞ்ச எல்லா இங்கிலீஷ் சொல்லி கொண்டிருக்கிற. அப்படி இல்லாமல் இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை இப்போ நான் இப்படி சொல்லுவேன் வந்து அன்றைக்கு நேசன்னைக்கு நான் சொன்ன மாதிரி இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு வந்து நேசனை வந்திருக்கார் வந்து அப்போ நேசனை வந்த விஷயம் என்னன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் வந்துட்டு கதைக்க போகிறோம்ன்றதை சொல்லுவோம் இங்கிலீஷில்.
என்ன சொன்ன?
நேசன் அன்றைக்கு வந்திருக்கார் வந்து இப்போ நேசனை வந்து என்ன விஷயமா வந்திருக்கார் அப்படின்றத நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்றத இங்கிலீஷில் சொல்லுவோம்.
ஆ யா,
உனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில்.
தெரிஞ்ச இங்கிலீஷில்
ம். ஓ.
night. Yeah. Yesterday video is finishing.
ம்.
The road
ம்.
going to brother in calling Madhagal Nesan.
Oh.
Nesan calling yeah, brother, நான் I tomorrow coming you house to after day Colombo
yeah. ah.
சட்டி சாமான்.
<laughs>
Time no, he is tomorrow in coming, you watching amma, akka, you all watching in you busy. <laughs> அதுதான்
இப்போ என்னென்னா இப்போ இதை பார்த்தவங்களுக்கு வந்து சில இது விளங்குதோ இல்லையோ இல்லையா, ஆனால் உண்மையாக எனக்கு விளங்கிட்டு என்னென்னா நேற்று நான் சொல்கிறேன் பாரு, நீ சொன்ன ஆன்சர் பண்ணால் சரி வந்து பாரு சரியா.
அதுதான் முடிஞ்சிருவேலோடா கிடக்கு.
ஓ என்னென்னா நேற்று நாங்கள் காரில் போய் கொண்டு இருக்கக்குள்ள நேற்று நான் வந்து நான் கால் பண்ண வரேன், அதாவது அண்ணா கால் பண்ண வரேன். அண்ணா கால் பண்ணி வந்துட்டு நாளைக்கு வரப்போகிறேன்னு நேற்று நான் வந்து சொன்ன வரேன். சொல்லையும் வந்துட்டு என்னென்னு கேட்க நாளண்டைக்கு வந்துட்டு கொழும்புக்கு வந்துட்டு இந்த சட்டிவான சாமான் வாங்க போகிறபடியா இன்றைக்கு வரப்போகிறேன்னு நேசனை சொன்ன வரேன். அண்டு வந்து அம்மாக்களை எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்ன மாதிரியும் வந்து நேசனை விரும்பின வரேன் வந்து அதான் சொன்ன நீ அவ்வளோதானே?
அதுதான் அதுதான். Yeah.
யா யா நீ கதை.
You after his birthday this month 14 the people and come, you come, you all people come, you my birthday celebration.
Oh yeah not your birthday நேசன்னா.
No, nation birthday, the people now this is this not.
Yeah
Yeah. You all people come.
Yeah
My celebration birthday celebration. You dinner, soda, அப்படி something ஏதோ.
Yeah
You true come, yeah. You come no sad, come no sad. விளங்க விளைக்கிறா கதைக்கிறது.
அதாவது உண்மையாக நீங்கள் வரணும், நீங்கள் வரலை அப்படின்னு சொன்னால் நான் கவலைப்படுவேன்.
ஆ அதுதான் அதுதான் அதுதான்.
யா அது யா ம் சரி கதை நான் ஆன்சர் பண்ணுறேன் கதை. ம்
You today in video Nation coming, Nation you after before yeah video, yeah, <laughs> right.
நிறைய நாள் பிறகு நிறைய, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாள் பிறகு நேசன் வந்திருக்கார்.
In video is the sister watching the video I sorry brother video today shooting income you, yeah, income out area you go, I am go in the watching, sorry watching,
ம் ம் ம்
yeah. Finishing you Madagal Jaffna bus stand you Madagal going.
அதாவது இப்போ இந்த எங்களோட வந்து வீடியோ இருக்க இப்போ நேசனே வந்து வந்திருக்கார். அப்படி எங்களோட வந்து வருவார். வந்துட்டு வந்து ஜாஃப்னா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கூட அவர் வந்து அவர் மாதாளுக்கு வந்து போயிடுவார் அப்படின்னு சொல்கிறார்.
Yeah.
ஐயா ம் அண்டாக்குனே அந்த நீங்கள் வந்து இப்போ இந்த வெதர், அதாவது வந்து இப்போ இந்த சூழ்நிலை, அதாவது வந்து இந்த காலநிலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? காலநிலை
Yeah, it's very very hot. It's
very hot. ம்
Colombo side very hot. This is okay. Yes, yeah, this okay.
Jaffna side.
40 is 37 அப்படி something, yeah.
ம் O
But hot.
ம் ஓகே. அண்ட் வந்து இப்போ நேசன் வாங்க என்னென்னு சொன்னால், இப்போ நேசன் வாங்க என்னென்னு சொன்னால், இப்போ நேசன் வந்து நிறைய நாள் இப்போ வந்துருக்கேன்.
இவன் கதையில் ஒன்றும் விளங்கிக்காது.
வாழ்த்துக்கள். இல்லை இல்லை நீ மேய்க்க நோட்டு இருக்கிற நேசன் இப்போ வந்துருக்கேன் நிறைய நாளை இப்போ நேசன் வாழ்த்துக்கள், நேசன் வாழ்த்துக்கள், நேசன் வந்த வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா? ஓகே சாப்பிட்டீங்க. சரி சரி.
இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நேசன்னா இப்போ என்ன நீ நேசன், ரைட், ஓகே. நேசன் நான் ஒரு விஷயம் கேட்க போகிறேன். என்ன சொன்னால், நேசன்னா நீங்கள் வந்து இப்போ உங்களோட இதை வந்து சொல்லுங்க. லைக் இப்போ உங்களோட சுயசரிதை, அதாவது என்னை பற்றி நான் சொல்கிறது வந்து my self சுயசரிதை. ஏன்னா என்னை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இவனை பற்றி நீங்கள் சொல்கிறது வந்து அதை எனக்கு என்னன்றது எனக்கு தெரியாது. இப்போ my self இப்போ நீங்கள் தமிழில் சொல்ல போகிறீங்க, அதை அக்கினி இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ண போகிறேன், அதை நான் திருப்பி ட்ரான்ஸ்லேட் பண்ணுவேன். சரி, ஏன்னா அதை அவன் காய்க்கிற என்ன மொழின்ற ஆக்களுக்கு தெரியாது, அதால் நான் அதை தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் உங்களோட சுயசரிதை சரியோ, அதாவது என்னை பற்றி நான் சொல்கிறேன், சொல்லுங்க. அதாவது வந்து என்னுடைய முழு பேர் என்ன, நான் எங்கே பிறந்தேன், நான் எங்கே வளர்ந்தான், இப்போ எனக்கு எத்தனாவது வயசு, என் பிறந்த நாள், இப்போ எனக்கு எத்தனை பிள்ளைகள், எனக்கு எத்தனை மனுஷி, சாரி என்ன இந்த
என்னை பற்றி
அது ஏறப்பாடி
டாம்பனா டூம்பனா, it's a mistake, it was a mistake, okay. So எத்தனை மனுஷி, ஸோ எத்தனை பிள்ளைகள், அப்போ என்ன மாதிரி எங்களோட வாழ்க்கை முறையில் போகுது, எனக்கு இப்போ என்ன தேவைப்படுது இந்த தொழிலை அபிவிருத்தி செய்கிறதுக்கு, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்ல சொல்ல இவன் ட்ரான்ஸ்லேட் பண்ணான், ஒரு இடைவெளி விட்டு சொல்லுவோம். Right, okay, you can start now. Yeah,
என் பெயர் நேசன். நான் மாதள பிறந்த நான். மேனிப்பா ஹாஸ்பிட்டல் பிறந்த நான். என் பேர்
நீங்கள் ஆஸ்பத்திரியில் பிறந்தீங்க?
மரிதாஸ்.
ஓ my God,
காத்து நான் கோழி கூட்டுக்குள்ள.
இதான் நீ இங்கிலீஷில் சொல்கிற அவர் பிறந்த ஆஸ்பத்திரின்ற.
My name is Nesan. My living in Mathagal. Born in Manipay hospital.
Yeah, very good. Okay, you can continue now.
பிறந்த நான். எனக்கு மூன்று பிள்ளைகள்.
ம்
மரியதாஸ் அப்பான்னு பேர் மரியதாஸ், அம்மாண்ட பேர் மேரி தெரேசா, என் பேர் ஜெயதாஸ், எம் ஜெயதாஸ், ஜெயதாஸ்.
ம்
நான் ஆண்டு 10 மட்டும் படிச்சினான். படிச்சினான். எனக்கு கல்யாணம் பரத்தில் முடிச்சினான். சரியா
சரி சரி சரி, அது சரியா நீரப்பா.
ஓ சரி, ஒரு ஓ ஓ
பரத்தில் திருமணம் செய்த நான்.
ம் ஓ
மூன்று பிள்ளைகள். மூத்த பொம்பளை பிள்ளை, ரெண்டு ஆம்பளை பிள்ளை, மூணாம் பொம்பளை பிள்ளை, மூன்று பேரும் படிக்கணும்.
ம் ம் சரி, இப்போ ஒரு நிமிஷம். இப்போ அவர் சொன்ன அவ்வளோ
My name is Marydas Yesudas Jayadas.
Jayadas,
Jayadas
My mom name is
Mary Teresa,
Mary Teresa.
Mary Teresa. My wife name is Tharani.
Dharani.
அது சொல்லவே இல்லை.
சொல்ல இல்லை என்ன?
உனக்கு எந்த வைஃப் என்ன சொன்னேன்? ம் சொல்லு.
I am study in grade 10, 10 something, 10 something.
ah
You after life, wife for the born, wedding finish, you go Mathagal.
ம் Yeah.
In still in
என்ன
பிடிக்கல, அப்போ நெருப்பு அணைக்கிறான். எனக்கே விளங்குது இல்லை ஒன்றும் என்ன சொல்கிறான்னு. சரியா நீங்கள் சொல்லுங்க.
எனக்கு தான் இது
ஆ, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
மூன்று பிள்ளைகள், மூன்று பேரும் படிக்கணும்.
ம் ம்
மூத்தவா ஓயல் எடுக்கிறா இந்த வருஷம், ரெண்டாவது 7ஆம் ஆண்டு, மூன்றாவது ஆள் பண்ணு ஆண்டு 1 படிக்கிறான்.
ம் ம்
நான் ஃபேன்சி கடை பிஸ்னஸ் செய்கிறேன்.
ம்
கொழும்புக்கு நாளைக்கு போகின்றேன். அதோடு இது இது நான் பிறந்தது 1979ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி பிறந்த நான்.
அப்பசி அப்பசி
இந்த மாதம்
இந்த மாதம்
அப்பசியோ
யா 14 பர்த்டே என்ன? ம்.
பிறந்த நான்.
ஓ, எத்தனாவது பர்த்டே இந்த மாதம்?
46வது 46வது 46வது
Oh God, can't believe it. No yeah okay. ம் ம்
பிறந்த நான். எனது தெய்வம் என்றால் தற்போதைய அண்ணா இருக்கிறான்.
ம். இப்போ நான் பக்கத்தில் நிற்கிறபடியா நான் ஓகே.
இல்லை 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 அப்படின்னு
அப்போ எங்கேயுமே எப்பயுமே நான் தான்.
இதுக்கு நான்
ஆ சரி ஓகே.
முதலாவது கடவுள் தெய்வம், இரண்டாவது அண்ணா.
ஆ இல்லை, என்னடா போன அவர் எங்கட சசின்னா வந்து நின்றார் இல்லை ஜெர்மனில் வந்து நின்றால் சந்திச்சு இங்கே வந்து சந்திச்ச இடத்துல ஆள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அவர் ஆள் சொன்னதாமா, இப்போதைக்கு அண்ணா சொன்னா மாட்டேன் என்ன வாழ வைக்கிற தெய்வம் இவர் தான் சொன்னான் அவர்.
காந்தனே காந்தனே கூட
அப்போ காந்தனே சொன்னீங்களே.
அதுதான்
காணையில நான் காந்தனே நீங்கள் இல்லை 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 காந்தனா காணையில சொல்லுவோம் இல்லை
ஆட்டோ எல்லாரும் சொல்றேன் போல.
அதே மாதிரி இப்போ அந்த சுவிசால ஒரு அம்மா ஒரு ஆள் வந்தா இப்போ அவ உண்மையாக இப்போ என்ன வாழ வைக்கிற தெய்வம்ண்டா அம்மா தான் சொன்னான்.
இல்லை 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 அப்படி ஒன்றும் சொல்லலை.
அப்படி சொல்லு, அப்படி அப்படி சொல்லு.
நான் என் அண்ணா எனக்கு 2
ஆ சரி, ஆ சரி. ம்
உயிர்
வருஷமா என்னோட கூட இருந்து உதவி செய்து கொண்டு வருகிறார்.
ம் ம்.
வேறு என்ன?
அவ்வளோதான்.
வேறு என்னென்னா சரி, இப்போ உங்களோட தொழிலை நீங்கள் அபிவிருத்தி செய்கிறதுக்கான ஒரு முயற்சி ஒன்று எடுத்துகிட்டு இருக்கிறீங்க.
ஓ,
அப்போ அந்த தொழிலுக்கு உங்களுக்கு என்ன தேவைப்படுது?
எனக்கு ஆட்டோ ஒன்று எடுத்து தந்தார்.
ஆட்டோ வந்து தேவைப்படுது என்ன?
ஓ
ஓகே. இப்போ வந்து இப்போ நார்மலாக இப்போ நாங்கள் ஒரு தொழில் தொடங்க போகிறோம்னு சொல்லிக்குள்ள இப்போ வேறு ஒரு வேலைன்னு சொல்கிறேன்.
இளநீ இளநீ சட்டி வாண வைக்கிற சாமான் ஃபேன்சி எது வைக்கிறது தொழிலண்டா அந்த ஆட்டோவில் செய்கிற தொழிலோ சும்மா செய்கிற தொழிலோ?
ஓகே. இல்லை, நான் சொல்கிறேன், இப்போ ஏதாவது ஒரு ஒரு தகமை இருந்தால் தான் ஒரு தொழில் செய்கிறோம். இப்போ லைக் அதே மாதிரி இப்போ நீங்கள் ஆட்டோ வந்து உங்களுக்கு தேவைப்படுது இல்லை
அதுதான் அதுதான் அதுதான்
ஓ
சொன்னேன். இப்போ ஆட்டோ தேவைப்படுதுன்னு சொன்னால் இப்போ ஒரு ஆட்டோ வந்து ஓடுறதுக்கு எங்களுக்கு முதலாக என்ன தேவை?
லைசன்ஸ்.
இல்லை, ஆட்டோ தேவை.
ஆட்டோ என்ன கதையை
ஆட்டோ ஆட்டோ
ஓ, ஆட்டோ தேவை. அதுக்கு பிறகு வந்து அந்த ஆட்டோவை நாங்கள் எடுத்துக்கொண்டு போக போகிறோம்னு சொன்னால் என்ன தேவை?
லைசன்ஸ் லைசன்ஸ்
லைசன்ஸ் தேவை. சரி, அப்போ இப்போ உங்கள்கிட்ட ஆட்டோ இருக்குதா?
இல்லை இல்லை.
இல்லை. லைசன்ஸ் இருக்குதா? இல்லை. அப்போ வந்து இந்த ஆட்டோக்கும் லைசன்ஸுக்கும் இடையில தொடர்பு என்ன தெரியுமோ? நேர் தொடர்பு.
நேற்று
ஓ, அதாவது வந்துட்டு லைசன்ஸ் இல்லாட்டி ஆட்டோ இருந்து வேலை இல்லை, ஆட்டோ இல்லாட்டி லைசன்ஸ் இருந்து வேலை இல்லை.
ஓ இல்லையோ?
வேலை இல்லை.
இல்லை இல்லை.
சில லைசன்ஸ் இருந்தாலும் வேறு ஆட்டோயும் ஓடலாம், அப்படி செய்யலாம்.
ஓடலாம் சும்மா பாத்தியா.
அப்போ இப்போ உங்களுக்கு அந்த ஆட்டோ தேவைன்றக்குள்ள அந்த ஆட்டோவை நீங்கள் இப்போ எடுக்கிற ரை பண்ணுறீங்க, நீங்கள் லைசன்ஸ் எடுக்கிற ரை பண்ணீங்களோ?
ஓ, ட்ரைவ் பண்ணி கூட இருக்கிறேன் நான்.
என்ன விதத்தில் ரை பண்ணுறீங்க?
நானும் இது அங்கே கச்சேரிக்கு போய் பட்ஜெட் சத்துலாம் பாஸு.
ம். ஓ
கண்ணுகள் பிரச்சனை இல்லை, கூர்மையாக தெரியுது.
கண்ணெல்லாம் கூர்மையாக தெரியுது.
தெரியுதோ தெரியுது.
குட்.
மற்றும்படி எல்லாம் எல் எல்
இது என்னன்னு சொல்லுங்க அப்போ.
இல்லை இல்லை,
5
அதான் இல்லையா?
அது வேணா காருக்கு அந்த பெயிண்ட் ஸ்டிக் இருக்குல்ல, அந்த அன்றைக்கு கொண்டு இந்த இது இருக்க மார்க்கர் இருக்குல்ல, முன் லொக்கம் இருக்க
எல்
ஓ ஓ ஓ
எடுத்துன்னு இருக்கா. கார்க்கு கார்க்கு எங்கே இப்போ?
எல் போர்டு
காய்ச்சி கொண்டுருங்க வா.
எல் போர்டும் தந்துட்டாங்க கச்சேரியில்.
ஓகே, எல்போர்டு. அப்போ உங்களுக்கு கண் பிரச்சனை இல்லை. ஓகே, அப்போ என்ன இப்போ பிரச்சனை?
கண் பிரச்சனை இல்லை. எனக்கு இப்போ பிரச்சனை தான், எனக்கு பிரச்சனை
எது?
ஆட்டோ எடுத்து தந்தால்
இல்லை, நான் அதை கேட்க, இப்போ லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது?
ஒரு பிரச்சனை இல்லை.
ஒரு பிரச்சனை இல்லை, லைசன்ஸ் எடுக்கலாம்.
ஓ
அப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ ஆட்டோ ஒன்று தேவை அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ நாளைக்கோ இல்லாட்டி வர்ற கிழமையோ உங்களோட அந்த லைசன்ஸ் அளவில் ஃபஸ்ட்டு பாருங்க, சரியா?
ஓ சரி
பார்த்தா தான் நாங்கள் அடுத்த இடமே ஒன்று ட்ரை பண்ணலாம்.
சரி. ஓகே.
இப்போ ஆட்டோ வண்டிகள் நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க? 3 சில்லோடையா 4 சில்லோடையா என்ன மாதிரி?
3 சில்லு 3 சில்லு தான் ஆட்டோக்கு.
3 சில்லு தானே? ஏன் சிரிக்கிற?
4 சில்லு பார்க்கலையே.
இல்லை 4 காருக்கு தான் எனக்கு இது 3 ஆட்டோக்கு.
ஏ காருக்கு தானே 4 சில்லு? அப்போ உங்கள் பட்டாக்கு படிக்கெல்லாம் மஹேந்திராக்கெல்லாம்?
அது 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 வேறு ஒரு பேர் அதுக்கு.
ஓ ஓ,
வட்டா வடி என்றால் அது ஒரு ஆட்டோட மூணு மூணு சில்லு தான் இருக்குது.
ஆட்டோன்னா 3 சில்லா? ஆ ஓகே. இல்லை இப்போ 4 சில்லு ஆட்டோ வந்தீங்களா தம்பி?
உங்களுக்கு தெரியாது. இல்லை அது இல்லை இல்லை இல்லை
எலக்ட்ரிக் ஆட்டோ.
வந்துக்கிறாப்பா.
இல்லை இல்லை இல்லையா
நீங்கள் நேசன்னா என்ன பிரச்சனையுமோ? நீங்கள் வந்துட்டு இப்போ அப்டேட்டில் இல்லை, அதான் பிரச்சனை.
லட்டு அப்படி இல்லை.
ஓ, எங்கே அப்போ இவன் போட்டான்?
அந்த பலியால்
ஓ, இப்போ என்னென்னா இப்போ நீங்கள் மற்ற உங்களோட பிளட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு சுகர் ஓகே இருக்குதா?
ஓ இல்லை, சுவரெல்லாம் பிரச்சனை இல்லை.
ப்ரெஷர் பிரச்சனை.
பிரஷரும் பிரச்சனை இல்லை.
சுகர் எத்தனை நிற்கிது?
சுவர் சுவர் 200 இல்லை 180.
180ன்றது.
ஓ
எங்கே கொண்டாந்து அம்மாக்கார் கொண்டா. ஓகே, நேசன் கோதையா. okay, சிவர் அணியாக போகுது இருந்தாலும் பரவாயில்ல.
You go, you go.
ஓகே, அதெல்லாம் அணியாக போகிற விஷயங்கள் தானே. இப்போ நான் எழுதுறது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஓகே ரைட், முதலாவது சரியா?
இதுக்கு சீரியஸான விஷயம் இது.
இல்லை இல்லை இல்லை, நான் எழுதுறேன்னா சரியா? முதலாவது வந்து எழுதுறேன் பேங்கோ. என்னப்பா இது சின்ன என்ன எழுத்து
ஆளுங்க எழுதுறீங்க நீங்க சொல்றது.
டபுள் ஜோ
தெரியும்.
பார்த்தியோ?
அப்ப சரி, அப்ப சரி.
Double G, very good. ஒரு கண்ணை பத்து போய் நீ.
நாங்கள் டபுள் ஜோ
அப்படி நீ நான் இல்லை, நான் இல்லை.
சரி, இப்போ இப்போ ஒரு கண்ணு பத்து இல்லை போகிறோம். இது டபுள் ஜூ சரியா? ரைட், ஓகே. இது 5.
5.
குட்.
இது
2
குட், வெரி குட். இது ஆமா சுண்டல்.
ஏ
ஒரு கண்ணபுத்திரா
2
பாவ். ஆ மற்ற கண்ணபுத்திரா
3 1 27
அப்படி சொல்லக்கூடாது.
பாவ்.
2 7.
2 7. சரி, இப்போ இல்லையா?
நேசன்.
என்ன இங்கிலீஷ் வாசிப்பில்லுமியா?
NEASN Nesan.
ஆள் இங்கிலீஷ் வாசிக்குமே.
ஓகே, நீங்கள் ஓடலாம், கார் ஓடலாம். ம் இப்போ என்ன செய்யுங்க சொல்லுங்க. முதலாவதா இதை அழிச்சுடுங்க.
என்ன
ஈர துணியை போட்டு அழிச்சுடுங்க.
அழிக்கணும், முடியெடுக்க முடியாது, அழிக்கணும்.
இப்போ நாக்கால இப்போ இது துளைச்சிருங்க இப்போ.
பேன் பேன் அழைக்கிறேன்.
இல்லாட்டி ஒரு பாம்பை போட்டு விடுங்க, பறக்கட்டும்.
ஆனால் ஓகேடா, ஆளு கண் ஓகே. நார்மலாக இப்போ என்ன லைசன்ஸ் உண்மையாக கண் பிரச்சனைனா ஒரு இவ்வளோ கேப்பில் ஒரு சின்ன எழுத்து பார்த்தா
அதுதான்
சரி சரி.
தெரியும். ஆனால் உங்களுக்கு கண் ஓகே, கண் ஓகே.
கண்பிரச்சனை ப்ரெஷர் ப்ரெஷர் அதுவும் 100க்கு 200க்குள்ள.
மற்றது ப்ரெஷர் ஓகேயா? ப்ரெஷர் ஒத்தனைக்கு ஓ ம்
இப்படி இப்படி செய்யுங்க. அப்போ இப்படி செய்ய சொல்லுவாங்க. இப்படி ஒன்று இப்படி அறக்கலுங்க. என்னடா
ஏ என்ன சத்தம் கேட்டு?
என்ன அதை கடை,
ஆ
என்ன அதை கேட்டு சடடம் கேட்டு
கொஞ்சம் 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 இல்லை நோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அவசரப்படாங்க.
இல்லை.
சொல்லுங்க.
இப்போ அது வந்து நார்மல்ண்டா அதே சொந்த திருப்பி வரும். இல்லை அப்நார்மல், அதாவது அந்த அந்த நேரத்தில் அது நடந்தேன்னா அது இனி கேட்காது.
ஓ அதான் அதான்
Okay right, you can do again.
அதான் அதான்.
Okay now go.
இப்படி இப்படி
இப்போ
அதுதான் ஆத்தே.
அது சொல்றேன், இப்போ கேட்கல,
இப்ப கேட்கலே
கேட்கல.
இப்போ கேட்கல, அப்போ கேட்டது
அப்பா கேட்டது.
இல்ல கேட்கல. நீங்க
ஐயோ
இல்ல, நான் இல்லை,
இல்லை. அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை, அது இல்லை, அது அது இஞ்சி வாங்கோ, இஞ்சி வாங்கோ.
இல்ல இல்ல சத்தியம். அது மூன்று பிள்ளை நான் மட்டும்
ஆறுக்கு இல்லை, ஆறுக்கு தான் இல்லாத உண்டு.
இல்ல
வெடிதான்.
இப்போ நீங்கள் அதை பற்றியா கேட்குறீங்க? நேசன் அண்டைக்கானது அதையா இப்போ கேட்கிறேன்?
ஓ அந்த காரியம் நடந்தது.
நான் அதை
இல்ல
அப்ப அப்ப
கொண்டாடவே இல்லையே. நான் ஏன் காய்ச்சிட்டே கிழிஞ்சிட்டு ஆகும்ன்றா கிளியலையா?
இல்ல இல்ல கிளியல கிளியல
திரும்ப ஆபம்
கிளியல இங்க
ஏ காய்ச்சிட்டே கிழிஞ்சோடனே பயத்து தூக்கி காட்டுறீங்க நேசனே.
இல்ல இல்ல கிளியல
வீடியோவில் அது வண்டியை காட்டுறீர்கள்.
இல்ல கிளியல.
இல்லை
சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரியோ, இப்போ வந்து உண்மையாக நேசனை வந்து உண்மையிலேயே நேசனை என்ன சொல்கிறது, அவ்வளோதான் உண்மையிலே நேசனை வந்து அவ்வளோதான் கழுவினாலும் கொண்டாலும்
ம் கழுவு
அசராது.
நேசனை நீங்கள் திருப்பி எங்களை கழுவலாம் நேசன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதுவும் கிடையாது.
ஓ
உங்களை கழுவக்கூடாது, அது நான் கழுவாது.
சும்மா கழுவு, சும்மா கழுவு.
சும்மா நீங்கள் கழுவலாம், நான் ஒரு நாள் குறைக்க மாட்டேன், அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரியா?
இல்லை இல்லை, நீங்கள் இப்படி ஏசுற நேரங்களில் என்ன டேசுவல் நீங்கள் சும்மா?
நானும்
ஓ
ஆ சரி, ஓகே. இப்போ ஒரு உதாரணம் இப்போ உங்களுக்கு ஒரு நிமிஷம் நான் டைம் தரேன்.
ஏசுற நேரம் டேசுவல் சும்மா.
ஆ
இவனில் இனி இல்லைண்டா ஹோமா இப்படி வைப்போமே, இவன் தான் என்ன ஜெயிலுக்கு போகிறதுக்கான பிரதான காரணமாக இருந்த ஒரு ஆள்.
ஓ ஆ
அக்கா
இன்றைக்கு உங்களை கண்ணில் படுறான். இவன் அக்னி இல்லை, இவன் வந்து
ஆ ஆ
ம்
ஒரு இவன் என்னை உள்ளுக்கு அனுப்பின ஒரு ஆள்.
ஆ
இன்றைக்கு உங்களை கண்ணில் பட்டுட்டான், சுவராக பிடிபட்டுட்டான்.
ஆ டேய் மாடா, நீ எல்லாம் மனுஷனடா.
என்னன்னு இவனை பேசுவிய
வேண்டி வேண்டி சப்பி போட்டு அடிச்சு கொண்டு ஓடணும் ஓடுறார்கள். தெரியுமே குணம் என்ன குணம்.
நீ திருப்பிக்காத.
ஆ கிருஷ்ணாவோட சேட்டியை விடுற நீ அடிச்சு பல்லுக்கெல்லாம் உடைய பார்க்காத முறாஜ் போ நேரம் உடைக்கு போ.
சரி விடுங்க விடுங்க, யாரும் சரி டேய் சும்மா ஏய் குழம்பு.
ஏசாதிகளா பாட்டவாடி.
போடான்னு போட்டுக்காண்டு தெரியலை என்ன பெரியோ அண்ணா அண்ணா
ஏ
பல்லு பல்லு அண்ணா பற்றி என்ன கராச்சியோ தெரியல அண்ணா.
என்ன என்ன கூட கேட்கிற? என்ன கூட கேட்கிற? என்ன கூட கேட்கிற? இவா இவா
டேய் டேய் சும்மா சும்மா டேய் யோகா கேங்களா நீங்க? டேய் டேய் நீ யோகா கேடா, நீ கொஞ்சம் பேய் யாராண்டா போவோம் பண்ணட்டும்டா.
யோகா யோகா கலைக்க யோகா கலைக்க
திருப்பி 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 எடுங்க வா.
நீ பேய் யாராண்டா போக மாட்டேன் நேசனா நீங்க கிளீங்கோ. சரி
நான் சேட்டியை விடுறேன். அண்ணன் பேர் தேவைடா கடா என்னடா வாடா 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 பேடி பேடா உறிஞ்சு ஓடுவேடா பார்த்து பாரு.
என்ன கேட்கிற? என்ன என்ன கூட கேட்கிற? இல்லை என்ன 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 கூட காய்ச்ச? என்ன கூட காய்ச்ச?
என்னடா தெரியல.
என்ன கூட காய்ச்ச? என்ன காய்ச்ச கூட?
ஓ என்ன அண்ணனை பற்றி அண்ணன் தப்பு சொன்னீங்கடா அவங்க போய்.
அரே நீ சும்மா இருடா அருமையா.
இல்லை காய்ச்சா என்ன இப்போ?
ஆ என்ன உடாண்டி விட்டு மூக்கு சப்பாடு உனக்கு.
காய்ச்சா என்ன? நான் விளங்க இல்லை.
சரி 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 ஒரு நிமிஷம் விடு, நான் சரி
என்ன ஆச்சு?
அண்ணனை பற்றி கேட்காத நீ சரியா?
சரி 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 சரி
அண்ணனை பற்றினா ஏன் ஓடியாங்க இங்க
என்னடா அண்ணா
சரி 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 விடு விடு நேசனா. இல்லை இப்படி தான் இப்படி தான் இல்லை நான் நம்புறது கடைசியில் நம்பார அப்படின்னு நீ சும்மா நீ விடு, நீ கொஞ்சம் அங்கால போ.
அடிச்சு பித்துக்கும் ஆளுண்டை.
பிதுக்கு நீ பிதுக்கு
சரி விடு விடு. ஆனால் ஒன்று பார்த்தான் நேசனா லைட்டாக பயப்படுதா அவன் சரி.
ஆ அதான்
நான் பயப்படுவேன்.
ஆனா ஆள் பச்சை வச்சு தானே ஏசிலையா?
நான் பயப்படுறேன்.
ஏசியில் நல்லா ஏசியில் உள்ள எனக்கு நீங்கள்.
பேசுறேன் பேசுறேன்.
இப்போ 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 ஒரு சில வசனங்கள் கட்டாயன காரணம் என்னென்னா இப்போ வீடியோ உண்டோடிய இப்போ மாடான்ற இடத்தெல்லாம் வேறு வந்து வந்து வீடியோ
ஓ ஓ ஓ விளங்கு.
வந்திருக்கு.
இல்லையன்றால் மற்ற இன்னும் ஒன்று சொல்லி ஆகணும் என்னென்றால் எங்களோட பேக் ஐடி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரீசெண்டாக வந்து சரிதானே இப்போ அவர் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து எங்கள் இடத்துல நேசனை கண்டான். அப்போ கண்ட உடனே நேசன் எனக்கு ஃபோன் அடிக்க, அண்ணன் உங்களோட மெயினான பேக் ஐடியை நான் கண்டுட்டேன் தூக்கட்டை ஒன்று கட்டுது. சரியா ஆளை தூக்கட்டை ஒன்று கட்டுது. அப்போ நான் என்ன இல்லை வேணாம் நேசன் விடுங்கோ ஆ சொல்ல என்னென்ன விளையாடி கொண்டு நிற்கிறீங்க யோசிப்பேன் உங்களை போட்டு இவ்வளோ பாடு வரணும், நீங்கள் ஓ பண்ணுங்க நான் தூக்குறேன்னுச்சு. அப்போ நான் இதை இவற்றை வழியாக போய் தான் சரி செய்யணும். நான் சரி தூக்க மாட்டேன். ஆளுக்கு டக்குன்னு யோசனை இந்த உடனே ஓமன் அண்ணன் விளையாட்டில் தூக்கி போடுவேன். ஓமன் தூக்குங்க தூக்கி போட்டு சொல்லுங்க நான் பாரு அண்ணன் உண்மையாக தூக்கி போடுவேண்ணா அண்ணன்.
தூக்குடா தூக்கு.
ஓ நேசனை தூக்குங்க அப்புறம் தூக்கல.
பிராபங்கள் படியங்கள் இல்லை அந்த அந்த இடத்துல எனக்கு பக்கத்தில் அதெல்லாம் தூக்கணும் இல்லாட்டி தூக்கி தான் இருந்திருப்பேன் நான்.
ம் ம் நீங்கள் மற்றவனை தூக்கணும், முதல் உங்களை தூக்குங்க.
அது என்னையோ என்ன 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 தூக்குறேன் நானே.
ஓ இல்லை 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 கொஞ்சம் இரு.
அட
இப்போ நீங்கள் மற்றவனை தூக்கணும், உங்களை தூக்குங்க.
அரே என்னையோ என்ன என்ன நான் என்ன தூக்குறது இல்லையே.
ஓ உங்களை தூக்க தெரியாதா?
என்ன
என்னண்டு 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 தூக்குவோம் நீங்கள் என்ன ஓ தூக்குவோம்
அதே சரி, ஏன்னா என்ன மற்றவனை தூக்க போகிறீங்க? என்னண்டு நான் என்ன தூக்குறதோ? அது அது ட்ரிக்ஸு. இப்போ அதை சொல்லித்தான் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கீங்களே.
ம்
பிரச்சனை நீங்கள் சொல்லுங்க என்னன்னு
அதெல்லாம் வீடியோ எல்லாம் போய் கொண்டிருக்கிறா சொல்லல அப்படி.
சொல்லுங்க.
ஓ
சொல்லலாம் சரி பேருந்து சொல்லுங்க.
சரி, அந்த மாதிரி வந்து நேசன் என் பாசம் வர. இப்போ நம்ம சீரியஸான விஷயத்துக்கு இப்போ நேசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 14ஆம் தேதி வந்து பர்த்டே வருது.
14.
ஐயா அப்போ வந்து என்ன கொண்டாட போகிறீங்களா?
ஓ
ஏன் ஏன் எங்க என் சாத்திரம் கேட்டீங்களா?
எப்படி கொண்டு போகணும்?
வார வருஷம் இருக்க மாட்டேன், வார வருஷம் இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க வேறு.
இல்லை சில செத்தா சொல்லி அதுக்கே தான் இந்த வருஷம் கொண்டாட ஒன்று.
ஏன் அந்த எண்ணம் வருது உங்களுக்கு? செத்தாலும் பண்ணுற எண்ணமே வருது.
ஏன்னா உப்பத்தை வருத்த துன்பத்தில் பிரச்சனையில் சொல்கிறேன் நான். எனக்கு வேறு வருத்தங்க எனக்கு அந்த கை ஒன்று தான் நீளம் அவருக்கு.
இப்போ உங்களுக்கு என்ன வருத்தம் இருக்குது? அதை கழட்டி வச்சு விட்றானே. இந்த எல்லா ஜாமானும் என்ன பிறகு வச்சிருப்பான்?
அதுதான்
உங்க வாங்க, ரெண்டு கை இருக்குதானே,
இல்லாட்டி வாத்துக்கோ.
ஓ உண்டோ
ஒன்றை கழட்டி வைக்கிறானே. ஓ அதுக்காண்டி என் உயிரை விடுவான்.
காட்டு வைக்க தானே ஏழு காட்டு மாதிரி ஏழு ஒன்றா காட்டு வச்சு போடுவேனே.
ஏன் அப்போ அந்த மாதிரி இப்போ நேசனைக்கு வந்து 14 பர்த்டேன்னு சொன்னால் அப்போ நேசனை வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ எங்களோட சௌரங்களுக்கெல்லாம் போய் சொல்லி போட்டு வந்தது. அது போக நேசன் தொழிலை அபிவிருத்தி செய்யும் முகமாக நேசனைக்கு வந்து ஒரு ஆட்டோ தேவை அப்படின்ற மாதிரிக்கு வந்துட்டு நேசனைக்கு தெரிஞ்ச ஒரு சில பேரோட நேசனை வந்துட்டு கதைச்சிருக்கிறார். அதே மாதிரி வந்துட்டு என்ன கிட்டேன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ நான் இந்த வீடியோ பார்க்குறேன் உங்கள்கிட்ட சொல்கிறேன். மேலே வந்து நேசனையை பிடிச்சவங்க யாரும் விரும்பினா நீங்கள் ஒரு அந்த ஆள் இதை கட்டாயம் நீங்கள் செஞ்சால் தான் நாங்கள் இன்றைக்கு வந்து வீட்டை விட்டு போக மாட்டோம், இல்லாட்டி நீங்கள் செஞ்சால் தான் நான் உயிர் வாழ்வேணுண்டோ, இல்லாட்டி நீங்கள் செஞ்சால் தான் நான் வந்துட்டு வேலை செய்வேண்டோ சொல்லல. ஒரு சின்ன ஒரு ஆசை, ஒரு சின்ன ஒரு பிரயாசப்படுது. என்ன வார வருஷம் வந்தால் ஏதோ சாப்பிடணும் கேட்குறீங்க, வார வருஷம் சுற்றுலா நினைக்கிறீங்களா?
நீங்கள் இல்லை அதெல்லாம் கடவுள் மேலே இருக்கிற கையில் இருக்கடிய.
அப்போ சரி, இப்படி இப்படி கேட்போம். இன்னும் எத்தனை வருஷம் நீங்கள் இருப்பீங்க நம்புறீங்க?
நான் ஒரு வருஷம் இருக்க அடுத்த வருஷம் தான் சாவணும். கடவுளுக்கு தான் தெரியும்.
ஆ ஆ என்ன
இந்த வருஷம் இருக்கிறவனா கடவுள் அடுத்த வருஷம் சாவணும் தெரியாது.
இல்லை, அது அது கடவுளுக்கு தெரியும். அது இப்போ அது உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஆ ஆ
நாங்கள் இருக்கிற வந்து இப்போ நீங்கள் வந்து நார்மலாக எவ்வளோ காலம் இருப்பேன்னு நீங்கள் நம்புறீங்க?
அது சொல்லலாம்
இல்லை, நீங்கள் நம்புறீங்க எவ்வளோ காலம்?
ஒரு 3 வருஷத்துக்குள்ளே.
ஏன் இப்படி சொல்கிறீ?
3 வருஷம் அப்புறம் எனக்கு கையில் ஒன்று வீலாம் வேற வேற
என்ன இது கதை?
கழட்டி வாங்கிக்கணும். அப்போ கை பிரச்சனைண்டா
இப்போ 3 வருஷம் தான் இருப்பீங்க.
3 வருஷம் 4 வருஷத்துக்குள்ளே ஒரு
அப்புறம் எடுக்கிற ஆட்டோ கொஞ்சம் நல்லா எடுத்தா 3 வருஷத்துல நாங்கள் விடலாம்.
நம்ம எடுத்துடலாம்.
ஏன்னா ஓ கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நல்லா ஒரு புது ஆட்டோ எடுத்தா
உண்மைக்காக <laughs>
பழைய ஆட்டோ எடுத்து அங்கே காலம் பண்ணார். அப்போ இது கொஞ்சம் மினக்கட்டு செய்ய வேண்டிய விஷயம் தான். இப்போ உண்மையாக மக்கள் எங்கே உண்மையாக பேங்கணும் நேசன் இந்த தொழில் கட்டாயமாக ஒரு ஆட்டோ ஒன்று தேவைப்படுது. இந்த வீடியோ உண்மையாக 3 வருஷம் தான் இருப்பீங்க, கஷ்டப்பட்டு கேட்குறேன் சரியா?
3 செல் 3 செல்.
அப்போ உண்மையாக வந்து நீங்கள் கொஞ்சம் கதைடா
ஓ உண்மையாக வந்து நீங்கள் நேசனுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஹெல்ப் சொல்லுங்க. ஏன்னா ஆளுக்கு வந்து காலை இல்லாது, அதை விட கையும் வந்து இல்லாது. உண்மையில் ஆளோட முகத்தை பார்த்தா விளங்கும்னு நினைக்கிறேன். வந்து ஆள் அடிக்கடி வந்து ஆள் கோலத்துக்கு காய்ச்சி அப்படி வந்து அண்ணா ஒரு ஆட்டோ எடுக்க போகிறாங்க, சரியான கஷ்டம்.
மூத்த நம்மள பாமரி வச்சுக்கோங்க
அப்போ நீங்கள் எப்படி எனக்கு ஒரு
கொஞ்சம் போடுறேன். மூத்த பாவமாக வச்சுக்கோங்க, அவங்க கேட்க நீ சும்மா நீ கதை நீ கதை
அதான் அப்போ நீங்கள் கொஞ்சம் என்ன ஒரு கொஞ்சம் ஆக்களோட சொல்லி கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு ஆட்டோ வந்து எனக்கு புதுசாக இந்த ஆள் புதுசாக கேட்க வந்தப்போ புதுசாக தேவையில்லை, கொஞ்சம் பல செகண்ட் கொஞ்சம் எடுத்தாங்க வந்து அந்த அந்த ஆட்டோ வந்து நான் வச்சு உழைச்சி கொள்வேன். ஏண்டா தெரியாது, ஊர் வழியே போனாலும் கொஞ்சம் உழைக்கலாம். வந்து ஒரு மாதம் இப்படி ஒரு 50,000 ரூபா எடுக்கலாம் குறைஞ்சது.
அழுமா போல இல்லைங்க இப்போ நார்மலாக. நீ சொல்கிற நீ சொல்கிற.
அப்போ சரி எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்ன என்ன செய்யணும் இல்லை, வீட்டையும் சரியா கொஞ்சம் வேலைப்பாடு கொஞ்சம் பிள்ளையும் வளர்ந்து வருது, இனி அதில் படிப்பு செலவு, கல்யாண செலவு, அப்படி நிறைய வேலை தான். எனக்கு கொஞ்சம் உடம்பு இல்லை, அது வந்து இப்போ பண்ணுறீங்க நானும். அப்போ அதால் கொஞ்சம் நீங்கள் பார்த்து இந்த உதவி மட்டும் செய்யுங்க. என்ன ஒரு தெய்வமாக நினச்சி கொள்கிறேன். கொஞ்சம் அழுதுனபடி.
அதை விட நீ அந்த சித்த யார் குடும்பத்தை யார்?
நீங்க
நான் சொல்லட்டும், நீங்கள் எங்களோட கூட சாக மாட்டேதுப்பா உண்மையா? ஆ இல்லை உண்மையாக சாக மாட்டேன்.
இருந்தால் சரி.
ஏன் விளாங்குதா? ஏன்னா நான் சிரிக்க வைக்கிற கூட தானே, அதால் ஓகே. கதைச்ச விஷயம் வந்து சீரியஸ்.
ம்.
அதை விரும்பினா நீங்கள் வந்துட்டு செய்யலாம். பெருமளவில் இல்லை, ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் விரும்பினா செய்யலாம்னு சொல்லிக்கொண்டு முடிச்சுக்கொள்வோம். என்ன நிறைய விஷயங்களை காய்ச்சிக்கொண்டு அக்னி இந்த இங்கிலீஷ் தான் பார்த்துருக்கோம், நேசன் இந்த சுயசரிதை பார்த்துருக்கோம், நேசன் இந்த லைசன்ஸ் அலுவல் பார்த்துருக்கோம், வந்து நேசனுக்கு ஆட்டோ விஷயம் காய்ச்சிக்கோம், ரெண்டு பேரையும் அடியில் விட்டுருக்கோம்.
ஓ அதான் அதான் லைசன்ஸ் அலுவலர்
நிறைய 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 திறமைகளை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம் வந்து.
நிறைய நிறைய நிறைய.
ஸோ இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்ப முடிப்போம்.
அதை விட வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா முதல்ல.
ஓ
அதை சொல்லல இடையில.
யா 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 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வந்து. நம்ம முடிச்சுக்கோங்க. யா யா முடிச்சுக்கோங்க வந்து.
ஓ முடிச்சு கொள்வோம்.
பாய், இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.